செங்கோட்டையனுடைய அடுத்த Move எப்படி இருக்கும்? செங்கோட்டையன் அதிமுகல நிலைத்திருப்பாரா?
Sengottai எடப்பாடி கிட்ட இருந்து எடப்பாடியை வீக்கன் பண்ணி அதிமுகவில் என்டிஏல சிஎம் கேண்டிடேட் ஆக முடியுமான்னு எந்த காலமும் ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு போகாது. எம்ஜிஆர் தொண்டர்கள் திமுக ஆதரிக்க மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கே சொல்றேன், ஏமாத்த விடாம அண்ணாமலை அதுல அடிச்சு நீங்க நான் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவேன் அச்சப்பட்டு தான் எடப்பாடி தவிர இன்னொருத்தர் சிஎம்னு சொன்னா அதிமுகக்குள்ளே இதெல்லாம் வந்து கற்பனையா பிஜேபி கண்டு பீதியில பிஜேபியை கண்டு அச்சத்துல பேசக்கூடியது.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
திரு எடப்பாடி அவர்களை எதிர்த்து பேசினவர்கள் அனைவருமே இன்று அதிமுக வந்து ஓரம் கட்டப்பட்டிருக்காங்க. 10 நாள் கெடு கொடுத்திருக்காரு செங்கோட்டையன். இன்னைக்கு delhi பயணம், கோயிலுக்காக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செங்கோட்டையனுடைய அடுத்த Move எப்படி இருக்கும்? செங்கோட்டையன் அதிமுகல நிலைத்திருப்பாரா?
Sengottai எடப்பாடி கிட்ட இருந்து இது பண்ணியாச்சு. எடப்பாடியும் செங்கோட்டையனும் ஒரே இடத்துல இருக்க முடியாது. எடப்பாடி வேற, செங்கோட்டையன் வேற தான்.
வேற அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? திருமதி சசிகலா மாதிரி அல்லது டிடிவி தினகரன் மாதிரி ஓபிஎஸ் மாதிரி ஓரங்கட்டப்பட்டிருக்காரு. தனி கட்சி எதுவும் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா?
அவரு இந்த இதுக்குள்ள ஃபைட் பண்ணி போவாரு. பிளான் ஏ அதுபடி போயிட்டு இருக்கட்டு. பிளான் பியை பற்றி இப்போ வேண்டாம். பிளான் பியை அண்ணனுக்காக நம்மளால் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கவும் முடியும். அது இப்போ தேவையில்லை. பிளான் ஏ போயிட்டு இருக்கட்டு.
பிளான் ஏன்னா என்ன சார்?
எடப்பாடியை வீக்கன் பண்ணி அதிமுகவில் என்டிஏல சிஎம் கேண்டிடேட் ஆக முடியுமான்னு முயற்சியா பண்றாரு. அதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து இந்த 5 பேரும் எடப்பாடி கூட நிற்கும் போது வந்து ரொம்ப ரிமோட்டுன்னு ஆகுது. பட் அவர் இன்னைக்கு ஹரித்வார் போயிருக்காரு. ஏதாவது பிஜேபி தலைவர்களை பார்க்குறாங்களா, ஏதாவது மாற்றம் வருதா என்னங்கிறத அவர் பார்ப்பாரு. எடப்பாடி தவிர இன்னொருத்தர் சிஎம்னு சொன்னால் அதிமுகக்குள்ளே அவர் கண்டினியூ போறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதுக்கான வாய்ப்பு அவரும் எதிர்பார்ப்பாரு. அது இல்லைன்னா பிளான் பிக்கு நம்ம இருக்கோம், பார்த்துக்கலாம்.
இல்லை, இங்க இந்த பி டீம் அப்படிங்கிறது பாஜகவோட சொல்லக்கூடிய ஒரு வேர்டு. இப்போ நீங்க புதுசா ஏ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாவே இன்னைக்கு delhi பயணம் அப்படிங்கும்போது ஸ்ட்ரெயிட்டாவே இதற்கு பின்னாடி பிஜேபி இருக்குங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
பிஜேபி இருக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் பிரைம் மினிஸ்டர் சந்திக்கல, அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க? அதுக்கு ஏதாவது லாஜிக்கலா விளக்கம் கொடுங்கன்னு கேட்டேன். அவரு என்டிஏ விட்டே போயிட்டாரு, இவரும் என்டிஏ விட்டே போயிட்டாரு. இப்ப என்ன விளக்கம் அதுக்கு?
இல்லை, இது வந்து இப்போ இன்னொன்று நம்ம இருக்கு.
அது குழப்பமா இருக்கா இல்லையா உங்களுக்கு?
இறுதி கட்டமா இவர்களை இல்லை, இறுதி கட்டமா இவர்கள் நம்ம சமாளிச்சுக்கலாம்.
அதுல தினகரன் கருத்து தான் கரெக்டு.
இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையான அந்த 117 சீட்டை பாஜக எடப்பாடிட்ட இருந்து வாங்கினா இப்படிப்பட்ட ஒரு டிமாண்ட் செங்கோட்டையனை வச்சு ஒரு டிமாண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
இதெல்லாம் ஊருக்கு போகாத கதைக்கு உதவாத கற்பனையா டிசம்பர்ல வந்துடும், ஏப்ரல்ல வந்துடும், சாப்பிட்டுட்டு அடிச்சுக்கிறேன், குனிஞ்சுக்கிட்டு 2 புல்லப்ஸ் எடுத்திருக்கேன்னு 1000 பேர் பேசுவான். அதெல்லாம் பேசாதீங்க தம்பி.
ம்.
இன்னைக்குள்ள அரசியலுங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னை முன்னிறுத்ததுக்கு பாஜக கூட்டணியில வந்திருக்கிறாரு.
ம்.
சீட் ஷேரிங்ல பாஜகவை ஏமாத்ததுக்கு நிற்கிறாரு.
ம்.
ஏமாத்த விடாம அண்ணாமலை அதுல அடிச்சு நீங்க நான் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவேன் அச்சப்பட்டு தான் உள்ள வந்திருக்கீங்க. அந்த அச்சத்துல உரிய சீட்டை எடுத்து வைங்கிறாப்புல.
ம்.
அந்த 117 அது இதுக்கெல்லாம் எடப்பாடி நிற்கக்கூடியவர் கிடையாது.
ம்.
இதெல்லாம் வந்து கற்பனையா பிஜேபி கண்டு பீதியில, பிஜேபி கண்டு அச்சத்துல பேசக்கூடியது.
ம்.
என்னத்தை பிஜேபி இங்க சாதிச்சுட்டு?
ம்.
ஜெயலலிதா இறந்த பிறகு ஆர்கே நகர்ல என்னத்தை சாதிச்சுட்டு? எனக்கு தெரியும், நானும் ரிப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்கேன் மோடிக்கு.
ம்.
என்னத்தை சாதிச்சு நீங்க? தமிழிசை மேல உள்ள பொறாமையிலையும் காட் பண்ணி நோட்டா கீழே கட்சியை கொண்டு போனீங்க.
ம்.
எங்க நாம் தமிழர் கீழே போச்சுங்க கட்சி. தமிழ் தேசியம் எழும்புனதே ஆர்கே நகர்ல பாஜக கோட்டை விட்டதுதான். அத்தனை பேர் பாஜக அது இதுன்னு பேசிட்டு இருப்பான். கடைசியா நீங்க ஈரோடு கிழக்கிலே கேண்டிடேட் போட முடியல.
ம்.
அண்ணாமலை வந்து ரெட்டை இலக்கத்தில் அந்த கட்சியை கொண்டு வந்திருக்கிறாரு. அதுக்குள்ள சீட்டை எடப்பாடி கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. அவ்வளவுதான் பாஜக. 117 அங்க கொடுக்க, 117 இங்க கொடுக்க, பிரிச்சு வைக்கிறதெல்லாம் பாஜக கொண்டு அலறக்கூடியவங்களோட ஒரு சத்தமே தவிர நடைமுறை சாத்தியங்கள் அங்க இல்லை. 2021 20 சீட்டு தான் வாங்குனீங்க. நகர்ப்புற உள்ளாட்சியில் 2% மேல தர முடியாதுன்னாரு எடப்பாடி. பாராளுமன்ற தேர்தலில் 6 சீட்டுக்கு மேல தர முடியாதுன்னாரு எடப்பாடி. இப்போ அண்ணாமலைக்குள்ள 11.4 உருவம் வளர்ந்து போயிடக்கூடாதுன்னு அண்ணாமலை ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, பிஎம்ஓல கேட்டுட்டு இருக்கிறாரு. அதுக்குள்ள சீட்டு எடப்பாடிட்ட கிடைக்குதா அண்ணி முதல்ல பார்ப்போம். 117 117லாம் சான்ஸே இல்லை.
இப்போ திரு Sengotaiyan அவர்கள் பேசி இன்றோடு 3வது நாள் ஆகுது. இதுல வந்து சில மூத்த முன்னாள் அமைச்சர்கள் இது வரைக்கும் பேசல. குறிப்பாக CV சண்முகமா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், இவர்களெல்லாம் இன்னும் மௌனம் காக்குறாங்க அப்படின்னா செங்கோட்டையனுடைய அந்த ஒற்றுமைக்கான அந்த இதுல வந்து இவர்களும் அந்த கருத்துல இருக்கிறாங்க, இந்த மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? இன்னும் வந்து தங்கமணி அவர்கள் இதுவரைக்கும் சீன்லயே இல்லையே அப்படிங்கும்போது திமுகவுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் தங்கமணிட்ட தொடர்புல இருக்காங்க, விரைவில் திமுகலையும் சேர போறாருன்னு சொல்லி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் பேப்பர் கூட, தின பேப்பர் கூட வெளியிட்டு இருந்தாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
அதிமுக உள்ள சிட்டிங் எம்எல்ஏல ஸ்டாலின் இவங்க ஃப்ரூட்ஃபுல்னு தேவைன்னு நினைக்கிறவங்க அங்க ஸ்டாலினால சேர்த்து கொள்ளப்படுவாங்க. இவங்களுக்கும் ஸ்டாலின் கூட மீண்டும் சேர்றதுல இவர் அனிதா ராதாகிருஷ்ணன், KK Ramachandran, Raghupathi, Sekar Babu, Senthil Balaji, ஆமா வேலு, முத்துசாமி, இவங்க போல ஒரு எதிர்காலம் இருக்கு.
ம்.
இன்னைக்கு பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு தமிழ் தேசிய அரசியல் வந்து களத்துக்குள்ள வரும்போது தந்தை பெரியார் மேல பற்றுதல் கொண்டவங்க, பேரறிஞர் அண்ணா, திராவிட இயக்கம்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்டாலினை ஏற்றுக்கொள்வதற்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனா சிலவங்க டேட்டா இல்லாம பூமரங்கிளாட்டு, பூமரங்கிள்னு நான் சொல்றது விஜய்க்கு அட்வைஸ் பண்ண அந்த எம்ஜிஆர் அது இதெல்லாம் அந்த கட்சி இப்படி போயிட்ட அது போயிட்டாலும் சொல்றாங்கல்ல, அந்த தரப்புகள் வந்து எந்த காலமும் ரெட்டை இலை ஓட்டு உதயசூரியனுக்கு போகாது, எம்ஜிஆர் தொண்டர்கள் திமுக ஆதரிக்க மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கே சொல்றேன், 7% அதிமுக தொண்டனே திமுகவை ஆதரிச்சிட்டான். விக்கிரவாண்டியில பூமரங்கள் விஜய் வந்து அரசியல் வியாபாரியா கேண்டிடேட் போடலை. ஏன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லதுக்காக சொல்றேன். அங்கே எம்ஜிஆராவது ஒன்றாவது அதிமுக ஓட்டில் 23% உதயசூரியனுக்கு போச்சு. 1 year நான் 1 இயர் போலரைசேஷன் 23% ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போச்சு. இன்னும் அட்டுத்தனமா இது வெப்பிலையும் ஊடகத்திலையும் இருந்துகிட்டு எந்த காலமும் ரெட்டை இலை வாக்கு உதயசூரியனுக்கு போகாது. எப்பா 45% இருந்த ஜெயலலிதா கட்சியின 20% ஆயிட்டு, அதில் பெரும்பகுதி மு க ஸ்டாலினுக்கு தான் போயிருக்குது. அந்த வகையில் தொண்டர்களை ஏற்றுக்கொண்ட ஒன்றை அதிமுக எம்எல்ஏக்களும் ஸ்டாலினை நோக்கி போகலாம். ஸ்டாலின் அதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களை என்டர்டெயின் பண்ணலாம்.
இவ்வளவு 40 42க்கு இருந்த அந்த ஓட்டு சதவீதம் இன்னைக்கு 20 கிட்ட வந்துருச்சு அப்படின்னால் இந்த தேராத குதிரையை ஏன் பாஜக சுமந்துகிட்டு இருக்கு?
பாஜக அங்க என்ன தேறிட்டு இருக்கு? 20% ஓட்டுங்கிறது பாஜகவுக்கு பெரிய விஷயம். 20% ஓட்டுங்கிறது மிகப்பெரிய விஷயம். 20% ஓட்டு உள்ள வருது. ஸ்டாலின் காங்கிரஸ் ஓட்டு போக மாட்டாரு. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா பெரிய கட்சி எடப்பாடி தான். ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா பெரிய தலைவர் எடப்பாடி தான். அவர் 20 கொண்டு வர்றதுனால தான் தங்களுக்கு 10% மேல ஓட்டு எடுத்த அண்ணாமலையை தியாகம் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ், லாப நஷ்ட கணக்கு,
மதிமுகல ஒரு பிளவு. இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து வைகோ அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. மல்லை சத்யா அவர்கள் நீக்கப்பட்டது. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த நீக்கத்தை?
லாஜிக்கல் இன்க்ளூஷன். மல்லை சத்யா இறுதியா வந்து நீக்கப்படுவாருங்கிறது தெரிஞ்சதுதான். உடனே நீக்காண்டான்னு ஒரு லாங் ரோப் கொடுத்து நீக்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.